அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனலில் ரொம்ப பயனுள்ள ஒரு பதிவை பார்க்க இருக்கோம். அதாவது விளக்கேற்றிய திரியை மறந்தும் இனி குப்பையில் போடாதீங்க. அதாவது விளக்கேற்றிய திரியை விளக்கு எரிந்து முடிந்தவுடன் என்ன செய்ய வேண்டும் என்ற சந்தேகம் கண்டிப்பாக இருக்கும். நாம் அன்றாட வாழ்வில் தினமும் விளக்கேற்றி தெய்வத்தை வணங்குவது என்பது வழக்கமாக இருந்துட்டு இருக்கு. அப்படி நம்ம விளக்கேற்றிய திரியை அப்படியே விட்டுவிட்டால் பச்சை நிறமாக மாறிவிடும். திரி பச்சை நிறமாக மாறிவிட்டால் வீட்டிற்கு அது நல்லது கிடையாது. வாரம் ஒரு முறை விளக்கு ஏற்றுபவர்கள் அடுத்த வாரம் விளக்கை பார்க்கும்போது எண்ணெயும் திரியும் பச்சை நிறமாக மாறிவிடும். இது வீட்டின் பணவரவை தடுக்கும். அதனால் வாரம் ஒரு முறை விளக்கை கழுவி விளக்கு ஏற்ற வேண்டும். விளக்கு ஏற்றிய திரி எக்காரணத்திற்காகவும் கருகிவிடக் கூடாது. அப்படி கருகினால் வீட்டில் பிரச்சனைகள் ஏற்படும். அதனால் எண்ணெய் காலியாகி திரி கருகும் முன்பு வாயால் ஊதி விளக்கை அணைக்காமல் பூக்களால் விளக்கை அணைத்துவிட வேண்டும். அதேபோல் விளக்கு ஏற்றும் போது ஒரு திரி போட்டு ஏற்றக்கூடாது. இரு திரிகளை இணைத்து விளக்கு ஏற்ற வேண்டும். விளக்கேற்றிய திரியை குப்பையில் போட்டால் வீட்டில் உள்ள மகாலட்சுமி வெளியே சென்று விடுவாள். ஆதலால் தினம் அல்லது வாரம் முறை விளக்கேற்றுபவர்களாக இருந்தாலும் அந்த இரவு நீங்கள் தூங்கும் முன் கிழக்கு பார்த்து அமர வைத்து அந்த திரிகளை தூபக்காலில் போட்டு இடதுபுறமிலிருந்து வலதுபுறமாக 3 முறை மற்றும் வலதுபுறம் இருந்து இடதுபுறமாக 3 முறை சுற்றி வாசலில் போட்டு எரித்து கொள்ளுங்கள். திரிகள் அனைத்தும் முழுவதுமாக எரிந்து முடிந்தவுடன் வீட்டில் உள்ள அனைத்து கெட்ட சக்திகளும் எரிந்துவிடும். இந்த பதிவு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அதோட உங்களுக்கு இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணிட்டு அது கூடவே நம் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. பதிவு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் செய்து விடுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.